தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். இஸ்லாமியர்கள் தமிழகத்தில் பின்னி பிணைந்தவர்கள். அவர்கள் அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள் கிடையாது. பூர்வீகமாக இந்த தமிழ் குடியை சார்ந்தவர்கள். மதத்தால் அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று பெயர் பெற்றாலும் கூட அவர்கள் இனத்தால் தமிழர்கள். மதம் என்பது சமீபத்தில் வந்தது, இனம் என்பது ஆதியிலே இருந்தது. கரிகாலன் காலத்தில் கூட மதம் கிடையாது. இந்து மதம் என்ற ஒரு மதமே கிடையாது. நடுகல் வணக்கம்தான் இருந்தது. ஆக மதம் என்பது கரிகாலன் சங்க காலத்துக்கு பின்பு வந்ததுதான் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம். ஆனால் அதற்கு முன்பே தமிழினம் என்று ஒன்று இருந்தது. ஆகவே தற்பொழுது மதத்தால் பிளவுண்டாலும் கூட இனத்தால் நாம் அனைவரும் ஒன்றானவர்கள்தான். இஸ்லாமியர்கள் தமிழகத்திலே அவர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த இடஒதுக்கீடு போதாது. இஸ்லாமியர்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், வேலைவாய்ப்பில், அரசு பணிகளில் அவர்கள் பின்தங்கியுள்ளார்கள். அவர்களை முன்னேற்ற வேண்டும். ராமநாதபுரம் பகுதியில் பார்த்தோம் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமாக உள்ளது. அவருடைய வாழ்க்கை தரம் மிகவும் மோசமாக உள்ளது. இஸ்லாமிய பெண்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் மோசமாக உள்ளது. அவர்களுக்கு கல்வி அறிவு பத்தாது. ஆகவே இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே உள்ளோம். இஸ்லாமியர்கள் இந்த தமிழகத்தை சார்ந்தவர்கள், பூர்வீக தமிழ் குடிகள். அவர்களை வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு இந்த 3.5% இடஒதுக்கீடு போதாது. இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கண்டிப்பாக வழங்க வேண்டும். இதற்கு தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் எதுவுமே குரல் கொடுக்கவில்லை. அதாவது இந்திய யூனியன் Muslim லீக் என்றாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சி என்று எடுத்தாலும் சரி, மனிதநேய ஜனநாயக கட்சி என்று எடுத்தாலும் சரி, அல்லது ஜவஹர்லா கான் தலைவராக இருந்தாலும் சரி, தமிமுன் அன்சாரியாக இருந்தாலும் சரி, நெல்லை முபாரக்காக இருந்தாலும் சரி, எஸ்டிபிஐ கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புகளும் இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கவே இல்லை. இந்த இஸ்லாமிய தலைவர்கள் எல்லாம் திமுக, அதிமுக இவங்களை காக்கா பிடிச்சி ஒரு எம்பி சீட்டு, ஒரு 4 எம்எல்ஏ சீட்டு இதில் தான் வந்து இதில் வாங்குறதுல தான் கவனமாக இருக்காங்களே ஒழிய, இந்த இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற கோரிக்கை வச்சு அவங்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றத்துக்கு குரல் கொடுப்பவர்களாக இல்லை. அது ஜவஹர்லால் கானா இருக்கட்டும், நெல்லை முபாரக்கா இருக்கட்டும், தமிமுன் அன்சாரியா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்க திமுக அதிமுக கிட்ட வால் பிடிச்சி காக்கா பிடிச்சி ஒரு எம்பி சீட்டு, 4 எம்எல்ஏ சீட்டு இதுதான் வாங்கணும். அதுதான் அவங்களுடைய குறிக்கோள் ஒழிய இந்த இஸ்லாமிய மக்களுக்காக வந்து எதுவுமே அவங்க வந்து கோரிக்கை வைக்கவே மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய வைக்கணும், பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைய வைக்கணும், வேலை வாய்ப்பில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இதுக்கு அவங்க குரல் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா குரல் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து திமுக அதிமுக தலைமையை வந்து பகைச்சிக்க வேண்டியது வரும். அதனால் வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய பெட்டி மட்டும் நிரம்புனா போதும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆகவே இஸ்லாமிய மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அவங்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அவங்க தமிழக அந்த தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கினா தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற முடியும். ஆகவே இந்த கோரிக்கையை இஸ்லாமிய அமைப்புகள் குரல் கொடுக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் வருங்காலத்தில் இந்த கோரிக்கையை வைக்க வேண்டும் தமிழக அரசுக்கு. தமிழக அரசு இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அமைப்புகளும் வைக்க வேண்டும். அவங்க நடத்துகிற அந்த போராட்டம் மாநாடுகளில் இதை வலியுறுத்தணும். தமிழக அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கினால்தான் இஸ்லாமியர்கள் வந்து பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். ஆகவே இஸ்லாமியர்கள் இதில் வருங்காலத்தில் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.